அன்பான உறவுகளே, நம்புதாள ரோட்டில் இருக்கிறோம். இந்தியன் பெட்ரோல் பங்கு பக்கத்தில் ஆர்பி பேட்டரி ப்ரூஸ்லி அவர்களை தான் இப்போ சந்திக்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். பிரதர் ப்ரூஸ்லி பிரதர், நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ரொம்ப காலமாக வந்து எஸ்பி பட்டணத்தில் இருந்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து தொண்டியில் ஒரு கடை, அப்புறம் நம்புதாள ரோட்டில் ஒரு கடை, இந்த டயர் கடை, அப்புறம் அலைன்மெண்ட்டு, நிறைய இப்போது கடைங்கள்லாம் ஷாப்லாம் வச்சுருக்கீங்க. எஸ்பி பட்டினத்தில் இருந்ததும் வாழ்ந்த அந்த அனுபவங்களையும் உங்களை நான் கேட்கலான்ட்டு இருக்கிறேன். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லணும். சொல்லுங்கள் பிரதர்.
எஸ்பி பட்டினத்தில் வாழ்ந்த அனுபவங்களோட நான் பிறந்ததே எஸ்பி பட்டினம் தான்.
சரி சரி சரி.
நான் பிறந்து வளர்ந்தது எஸ்பி பட்டினம். எங்கள் அப்பா வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, ராஜன் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அம்மா வந்து அனிதா, அவங்களும் சத்துணவு அமைப்பாளராக இருந்தாங்க.
சரி.
அங்கே போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் அந்த லைன் வீட்டில் தான் பல வருடமாக இருந்தோம். எங்கள் அப்பா 21 வயசில் வந்திருக்கார் அந்த ஊருக்கு.
ம் ம். சரி சரி.
அதுக்கடுத்து நான் அந்த ஊரை விட்டு வரும்போது எனக்கு 20 வயசு 22 வயசு இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஸ்டேஜில் தான் அந்த ஊரை விட்டு நான் வந்தோம்.
ம் ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த ஊரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நான் இன்னைக்கு வரைக்கும் யார் கேட்டாலும் நான் வந்து என்னோட ஆக்சுவலாக எங்கள் அப்பாவோட நேட்டிவ் வந்து நாகர்கோவில்.
ஆ
நான் வந்து பிறந்தது எஸ்பி பட்டினம். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து இப்போ தொண்டின்னு வைங்களேன். இருந்தாலும் நான் என் ஊர் எதுன்னு கேட்டால் எஸ்பி பட்டினம் தான் சொல்லுவேன்.
சரி சரி.
இப்போ வரைக்கும் எஸ்பி பட்டினம் தான் சொல்லுவேன்.
எஸ்பி பட்டினம் தான் சொல்லுங்கள்.
ஏன்னா அந்த மக்கள் என்ன மறந்துட்டாலும் என்ன தெரியல, ஆனால் நான் இது வரைக்கும் அந்த மக்களை யாரையுமே மறக்கவே கிடையாது.
சரி சரி சரி.
எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அது காரணம் என்னென்னா, நம்ம சின்ன வயசுலேயே அந்த லைன் வீட்டில் தான் இருந்தோம். லைன் வீட்டில் இருக்கும்போது கஷ்டமான சூழ்நிலை தான்.
ம் ம்.
அப்பாவும் அங்கே பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
சரி சரி சரி.
அது மத்தியில் நம்ம வாழ்ந்து வந்தோம். இப்போ ஸ்போர்ட்ஸ்னால் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸை கூட நேற்று பேசியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம், பேசுங்க.
ஸ்போர்ட்ஸு வந்து முக்கியம் எனக்கு பிடிக்க காரணங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாரிக்கண்ணா, அது எல்லாருக்கும் தெரியும். அங்கே எஸ்பி பட்டினத்தில் இருக்கிற என் ஸ்டேஜில் இருக்க பையன் மாதிரி என்னோட சின்ன பையன் மாதிரி எல்லாருக்குமே தெரியும். தாரிக்கண்ணன்னா தெரியும் எல்லாருக்குமே.
சரி சரி.
அவங்க பார்த்தா நாங்கள் ஸ்போர்ட்ஸுக்குள்ளேயே வந்தோம்.
ஓ
கிரிக்கெட் விளாட்றதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கிரவுண்ட் அமைக்கிறது எடுக்கிறேன்னு சொல்லி அண்ணன் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போக பண்ணுவாங்க.
சரி சரி சரி.
அவங்க தாரிக்கண்ணனோட இதாக ஃபேமிலியில் வந்து நம்ம ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. அவங்க எல்லாமே ஒரு காலத்தில் எனக்கு நம்ம சட்டை வரைக்கும் அவங்க எனக்கு வாங்கி தந்திருக்கா.
ம்.
எல்லாமே சட்டை துணி போட கூட அந்த நல்ல விலை உயர்ந்த துணி டிப்பின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு அவங்க வாங்கி தந்திருக்காங்க.
சரி சரி.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா நான் தாரிக்கண்ணா அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் லைனில் எனக்கு அப்படி கூட வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம நாகூர்கனி அண்ணன் குடும்பங்களை பார்த்தீங்கன்னா நாகூர்கனி அண்ணன் குடும்பம், அவங்களோட குடும்பத்திலோட மகன் எல்லாரும் அவங்க, அதாவது நாகூர்கனின்னா யாருன்னா மைத்தாங்க ஃபேமிலி, அவங்களோட ஃபேமிலி எல்லாமே நமக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
அது தாரிக்குன்னு சொல்கிறது தாரிக்கன்னா நாகூர்கனி. அதுக்கடுத்து பார்த்தோன்னா தாவூதுன்னு சொல்லுவாங்க நம்ம ஹாஜியார் மாமா, இப்படி கிராமத்தில் ஹாஜியார், அப்புறம் ஷா, இப்படிலாம் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் அங்கே இருக்காங்க.
கிராமத்தில் சரி சரி சரி.
ஆனால் அந்த ஊரை விட்டு வரும்போது நம்ம பெரிய கனத்த இதயத்தோடு தான் வந்தோம். அது வந்து என்னோட சில இதான அப்புறம் இதனால வந்தோம். இருந்தாலும் எங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப வேதனையோட அந்த 1 இயர் அதுக்கு வந்து அதுக்காக ரொம்ப அதுலேருந்து மாறுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த ஊரை விட்டு மாறுறதுக்கு. ஏன்னா நாங்கள் பிறந்ததுலேருந்து அங்கே இருந்ததுனால மாறுறது கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஊரை மறக்க முடியாத நினைவுகள் நிறைய இருக்குது. அதாவது நம்ம படித்த ஸ்கூலு, அங்கே அந்த ஸ்கூலில் தான் படிச்சிருந்தேன்.
நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சீங்க?
கவர்மெண்ட் ஸ்கூலில் 2 வருஷம் படித்தேன். அப்புறம் ஓரியூர் ஸ்கூலில் படித்தோம்.
ஓ சரி சரி
அந்த கிரவுண்ட்லாம் நாங்கள் வந்து விளையாடுறதுக்குலாம் ரொம்ப ஆர்வப்பட்டு போகிற இடம். இன்னைக்கு வரைக்கும் என்னோட கனவுல இப்போ வரைக்கும் என்னோட எஸ்பி பட்டினம் தான் வரும். அந்த எஸ்பி பட்டினத்தோட நினைவுகள் மட்டும்தான் அதிகமாக வரும். ஏன்னா கஷ்டப்பட்ட காலங்கள் மட்டும்தானே எல்லாருக்கும் நினைவுகளில் நிற்கும். அது மாதிரி எனக்கு எஸ்பி பட்டினத்தோட நினைவுகள் தான் இப்போ வரைக்கும் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடு இடித்து வேற வீடுலாம் கட்டிட்டா இருந்தாலும் என் பிள்ளையில என் ஒய்ஃபு யாரை வந்து நான் வெளியே எங்கேயும் போனால் கூட அந்த ஊரை கொண்டு போய் அந்த வீட்டை இருந்த ஏரியா போய் காட்டிட்டு வருவேன். அது அங்கே உள்ள மக்கள் நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சில ஆளுகளுக்கு. அது மாதிரி எஸ்பி பட்டினம் நினைவுகள் நிறைய இருக்குது. அப்போ நம்ம அரசியலில் இப்போ நம்ம வந்திருக்கோம். அரசியலில் வர்றதுக்கு காரணமும் எஸ்பி பட்டினம் தான். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து அந்த அதில் வாசலில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே அந்த கட்சி தேர்தல்லாம் வரும்போது அவ்வளோ களப்பணிகள் பண்ணுவாங்க அந்த ஊரில்.
சூப்பர். சரி சரி.
நம்ம முக்தார் அண்ணனா இருக்கட்டும், ரபீக்கு, அப்புறம் ஏடிஎம்கேல ஒருத்தர் இந்த ஐயாயிரத்து மூட்டில் இருக்கா பேர் கூட அவங்க ஹைதர் அலி அண்ணன், இவங்க எல்லாருமே கட்சியில் அவ்வளோ இதாக இருப்பா.
ஆமாம் ஆமாம், ஹைதர் அலி.
அந்த வெள்ளை வேஷ்டி கட்டி அந்த கரை வெட்டி கட்டிட்டு போகும்போது வரும்போதெல்லாம் நான் பார்த்து பார்த்து எப்படியானா ஒரு கட்சி பணிக்குள்ளே வரணும்னு நினச்சேன். அதே மாதிரி மக்கள் பணிக்குள்ளேயும் இந்த டிவிக்குங்கிற கட்சியில் இப்போ ஒரு மாவட்ட பொறுப்பில் இருக்கிறேன்.
மாவட்ட பொறுப்பில் என்ன பொறுப்பில் இருக்கு?
வர்த்தக அணி அமைப்பாளர், மாவட்டத்தோட வர்த்தக அணி அமைப்பாளர் நான் தான் அந்த மாவட்டத்தோட.
Super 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 super.
அது மாதிரி நம்ம பேச்சாற்றலும் ஓரளவு பேச்சு நல்லா வர்றதுக்கு காரணமும் எஸ்பி பட்டினம் தான்.
பேசிட்டு.
நம்ம அரசியலோட எனக்கு அரசியல் குருன்னு சொன்னார் பார்த்தாலே எனக்கு முத்தார் அண்ணனை தான் பிடிக்கும். அவங்க வந்து அரசியலில் இருந்தாலும் நேர்மையாக இருந்தாங்க, நேர்மையாக இருப்பாங்க.
சரி
அவங்களோட அரசியல் சார்ந்த கட்சி அது வேற, அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை.
சரி
ஆனால் அவங்க வந்து நேர்மை, அந்த அவங்க எந்த கட்சியில இருந்தாலும் எடுத்தாலும் அவங்க ஒரே கட்சியில தான் இருந்திருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. அவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் ஒரு அரசியலில் ஒரு நேர்மையான இதாக வரணும் அப்படிங்கிறத நம்மளோட ஆசை. அது மாதிரி எஸ்பி பட்டினத்தில் அந்த குளம் இது இப்போ இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த பழைய குளங்கள்லாம் பள்ளியா குளம் அதெல்லாம் காணாமல் போச்சு. அந்த அந்த ஏரியா சைடில் உள்ள எந்த இதெல்லாம் காணாமல் போச்சு. நான் வந்து ஆனால் பார்ப்பேன் ரொம்ப, அதாவது நமக்கு அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் இந்த இருக்குது, இந்த கடையை வந்து நமக்கு உருவாக்கி கொடுத்ததும் எஸ்பி பண்ண பையன் தான்.
சரி சரி
என்னோட ஃப்ரெண்டு ஸ்ராஜிதின்னு ஒரு பையன், அவன் தான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு முதல் முதல்ல நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தான். அதுக்கடுத்து சின்ன ஒரு சில மன வருத்தத்தில் அது இதாகி போச்சு எங்களுக்கு ரெண்டு பேருக்கும். இருந்தாலும் அவன் இல்லைன்னா அந்த தொழிலில் இந்த அளவுக்கு நான் பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எந்த தொழிலையும் உனக்கு பண்ண முடியுங்கிறத வந்து கொண்டு ஒரு கான்செப்டை கொண்டு வந்தது அவன் தான்.
சரி சரி
அவன் பெரிய தொழிலை உன்னால் இப்போ பண்ண முடியும்டா அப்படின்னு. இன்னைக்கு வந்து நான் தொண்டியில் மட்டும் இல்லை, கைகாட்டி, நாகர்கோயில், இன்னும் பெரிய பெரிய ஊர்களெல்லாம் நான் இப்போ ஷோரூம் ஆரம்பிச்சுட்டு இருக்கிறேன். இங்கே பேட்டரி ஷோரூமு இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டு இருக்கேன்.
சரி
தமிழ்நாடு ஃபுல்லாகவே எனக்கு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஆரம்பிக்குங்கிற அந்த எண்ணம் வந்திருக்கு. அது எல்லாமே எஸ்பி பட்டணத்துலேருந்து எனக்கு உருவானதான். ஏன்னா எஸ்பி பட்டணத்தில் எல்லாமே போக்குவரத்து, தொழில், இதுதான் அவங்க அதிகமாக பண்ணிட்டு இருந்தாங்க. நான் இருக்கிற காலங்களில் படிப்புக்கு கூட ரெண்டாவது பட்சம் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் தொழிலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அந்த தொழில் எப்படி பண்ணணும், எது பண்ணணும், ஒவ்வொருத்தரும் போயிட்டு வர்றது எல்லாத்தையும் நம்ம பார்த்து பார்த்து சின்ன வயசுலேருந்து அதை வந்து பார்த்து அனுபவிச்சேனோம். அதனால் அந்த ஊரில் மறக்க முடியாத நிறைய நினைவுகள் இருக்குது. நம்ம பேசினா நான் இன்னைக்கு ஃபுல்லாக நான் பேசிகிட்டே இருப்பேன், அந்த அளவுக்கு இருக்குது.
நீங்கள் ஃபுல்லாக பேசிட்டே இருங்க.
அந்த உள்ள மக்கள் எல்லாருமே எனக்கு எல்லாருமே பிடிக்கும். அவங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு தெரியாது, எனக்கு அந்த மக்கள் எல்லாருமே பிடிக்கும். நான் அந்த ஊர் பையன், அந்த ஊர் பையன் தான் சொல்லுவேன். ஏன்னா உள்ள ஒருவேளை இல்லை இருக்க முடியல எங்களால் இருக்க முடியல. ஒருவேளை அந்த ஊரில் எல்லா மக்களும் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக அங்கே தான் நான் வீடு கட்டியிருப்பேன், அங்கே தான் இருந்திருப்பேன் கண்டிப்பாக.
சரி சரி
அதுக்குள்ள வாய்ப்புகள் எஸ்பி பண்ணதில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதனால தான் நான் இப்போ தொண்டியில் வந்தாச்சு, தொண்டியில் வீடு கட்டி ஊரில் எல்லா இடத்துலையும் நம்ம இப்போ வெல் செட்டில்டு. கடவுள் இதுக்கு இருப்பேன்னா நான் நல்ல ஆசீர்வாதமாக இப்போதைக்கு இருக்கிறோம். ஆனால் அந்த மக்களோட நெருங்கி பழக முடியலைங்கிறது தான் எனக்கு இன்னும் ஒரு சின்ன ஒரு இது எப்போவுமே இருக்குது என் மனசுக்குள்ளே. அதுக்கு எதனா ஒரு வாய்ப்புகள் இருக்கும்போது நான் அந்த ஊருக்கு வரதுக்கு போகிறது. இப்போ நான் வந்து இப்போ பேட்டரி ஷோரூமு, டயர் ஷோரூமு, அலைன்மெண்ட் எல்லாமே வச்சுருக்கேன். உங்களுக்கு மக்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் பையனாக நினச்சி என் கடை, என்னோட ஷோரூமில் என் கடையில் எதனா பொருட்கள் வேணால் வாங்கிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எஸ்பி பட்டினம் மக்கள் எப்பவுமே உங்களுக்கு ஆதரவு தான். ஏன்னா நேற்று கூட நான் ஒரு பேட்டரி எடுக்க வந்தேன். நம்ம ஊர்.
எஸ்பி பட்டினம்னு சொன்னாலே என்னோட இது வந்து முகமே மாறிடும். நீங்கள் வந்து கஸ்டமராக போய் வந்தால் கூட நீங்கள் எஸ்பி பட்டினம்னு என்கிட்ட சொன்னாலே என்னோட முகம் வேறு மாதிரி மாறிடும். நான் உங்களோட பேச்சுவார்த்தை வேறு மாதிரி தான் பேசுவேன். நீங்கள் வந்த கஸ்டமர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க.
சரி
ஏன்னா பழைய நினைவுல எல்லாத்தையும் கேட்பேன். இப்போ எங்கள் அப்பாலாம் இருந்தாங்கன்னா உங்களோட விலாசம் வரைக்கும் சொல்லுவாங்க. நீ யார் யார், உங்கள் தாத்தா பாட்டி அப்புங்க அந்த அளவுக்கு விலாசத்தை சொல்லி எங்கள் அப்பா சொல்லுவாங்க. அது ஊரில் எல்லாருக்குமே அந்த அளவுக்கு நல்லா தெரியும். எங்கள் அப்பா அந்த ஊரில் இருந்து ஜெயிக்க முடியல, அது என்ன காரணம் தெரியல.
சரி சரி
ஆனால் நம்ம அந்த ஊரை விட்டு வந்த பிறகு ஓரளவுக்கு நான் ஓரளவு வந்துட்டேன். இருந்தாலும் அந்த ஊரோட நினைவுகள் எப்போவுமே நெஞ்சில் மாறாமல் தான் இருக்குது எப்போ வரைக்கும்.
சரி
இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு சூடு மாதிரி தான் எனக்கு அப்படியே இருக்குது. அது என்னோட ஊர் அப்படின்னு நினைக்கிற, அதான் என் ஊர். இந்த தொண்டியில் நான் இருந்தால் கூட எஸ்பி ஒன்று நாகர்கோவில் எங்கெங்கெல்லாம் போகிறேன் வரேன். என்னோட நான் என்னைக்கு ஒரு பெரிய ஆளாகி வந்தாலும் இந்த இதில் இருக்கிறேன். நான் இறைவன் நினைத்தால் எங்கே வேணாலும் போகலாம்ல. எந்த இடத்துக்கு நான் வந்தாலும் என்னோட ஊருன்னு கேட்டால் நான் எஸ்பி பட்டினம் தான் சொல்லுவேன்.
எஸ்பி பட்டினம் தான் சொல்லுவேன்.
அதுதான் என்னோட பிறந்த ஊர். அதனால நான் அதை மறக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுக்குது. இந்த யாருக்குமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகம். இப்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம இன்னைக்கு இங்கே இருக்கிறோம், நாளைக்கு வேறு எங்கேயாவது இருப்போம். அதுதான் அந்த கடவுளுடைய சித்தாந்தம். அது அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து எஸ்பி பட்டினம் மக்கள் எப்போவுமே ஆதரவு தருவாங்க.
சரி சரி.
அதே மாதிரி நீங்கள் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் கராத்தே கற்றுக்கிட்டீங்களா?
ஆமாம், அது நாகர்கோயிலில் கற்று.
அது எங்கே கற்றுக்கிட்டீங்க?
நாகர்கோயில்னா மார்த்தாண்டம் எங்கள் அம்மாவுடைய ஊர். நான் கொஞ்ச நாள் அங்கே போய் லீவில் இருந்தேன்.
சரி.
ஒரு 4-5 வருஷமாக காலேஜ் எல்லாமே அங்கே தான் பண்ணோம்.
ஆ
அங்கே இருக்கும்போது அப்படியே சின்ன வயசில் காலையில் விடிய காலையில் போய் படிக்கிறேன் நான் கிளாஸு.
சரி
அப்போ எனக்கு வந்து கராட்டே படிக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஏன்னா என் பேர் ப்ரூஸ்லினால, எனக்கு ஃபுல் நேமே ப்ரூஸ்லி தான்.
சரி. ஆ ஆ.
அதனால் கராத்தே படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்துக்காக அந்த இதில் எங்கள் அண்ணனும் ஒரு பிளாக் பெல்ட்டாக இருந்தான், ஜஸ்டின் பேர்.
ஓ
அப்போ அதை என்னை கொண்டு போய் கிளாஸில் சேர்த்தான். அதில் சேர்த்து நம்ம ஒரு 5 வருஷமாக அதில் படித்து அதை கராட்டேலேயே வந்தாச்சு. இப்போ இன்னைக்கு வரைக்கும் என் பையனுக்கு பேர் ஜெட்லி தான், என் மக பேர் ஜினான்ஸ்லி. அதாவது கராட்டேல உள்ள பேரே தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஜெட்லிங்கிறது அந்த மாதிரி எனக்கு கராட்டேங்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஃபைட்டர்ஸ் பேராக வச்சுட்டீங்க. சரி.
ஸ்போர்ட்ஸுங்கிறது ரொம்ப இதாக இருப்பேன். ஸ்போர்ட்ஸை வந்து எப்பவுமே நம்ம தவிர்க்கிறது கிடையாது. அது எதுக்கு அந்த வார்த்தையை நான் சொன்னேன்னா, நம்ம சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்கிற மாதிரி சுவருங்கிறது நம்மளோட உடம்பு. நம்ம உடம்பு இருந்தால் தான் நம்ம எதையுமே சாதிக்க முடியும், நம்ம நினைச்ச இடத்துக்குலாம் போக முடியும். நான் அன்னைக்கு வரைக்கும் உடம்புக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னா, நம்மளோட சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது. அந்த சாதிக்கிறத வந்து இந்த உடம்பு ஃபிட்னஸ் இல்லாமல் நம்ம சாதிக்கவே முடியாது. அது ஒரு கம்பெனிக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் நம்ம நிமிர்ந்து நிற்கணும்.
முடியாது முடியாது.
ஃபஸ்ட்டு நிமிர்ந்து நிற்கணும்னா நம்ம அவங்களோட இதை நிறைய இதை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு.
கண்டிப்பாக
அதுக்கெல்லாம் உடல் வந்து ஒத்துழைக்கணும். அந்த உடலை ஒத்துழைக்கிறதுக்கு தான் ஸ்போர்ட்ஸை வந்து ரொம்ப நான் ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப அது இப்போ ஓரியூர் ஸ்கூலாக இருக்கட்டும், நான் ஸ்கூலுக்குலாம் கராட்டே கிளாஸ்லாம் நடத்தி கொடுத்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ வரைக்கும் ஓரியூர் ஸ்கூலில் போன வருஷம் வந்து என்னோட இதில் தான் கராட்டே கிளாஸ் நடந்துச்சு. நான் தான் ஸ்பான்சர் பண்ணேன்.
ஆ சரி.
ஒரு வருஷம் ஸ்பான்சர் பண்ணேன். அப்புறம் இந்த வருஷம் அதுக்குள்ளே வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
அது மாதிரி ஸ்கூலுக்கு நம்ம ரொம்ப எந்த ஸ்கூலாக இப்போ இங்கே அலிகிலாக இருக்கட்டும், ஐஎம்எஸ்ஸாக இருக்கட்டும், இங்கே எல்லாருக்குமே ஸ்கூலுக்கு எதாவது என்னால் முடிஞ்சது மாணவர்களுக்கு நான் செஞ்சுட்டு தான் இப்போ வரைக்கும் இருக்கிறேன். ஏன்னா நம்ம சரியா நமக்கு நம்ம படிக்கும்போது கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு சில உதவிகள் நமக்கு கிடைக்காம போச்சு.
சரிங்க பிரதர். சரி,
அதே மாதிரி நிறைய மாணவர்கள் இப்போ இருப்பாங்கிறதுனால அவங்களுக்கு என்னால் முடிஞ்சதோ நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
சரிங்க பிரதர். சரிங்க.
அதே மாதிரி நம்ம என்னோட ஆசை என்னன்னா, எஸ்பி பட்டணத்துலேயும் ஸ்கூலு பெரிய ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்லேயும் ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து விளையாட்டு இது எஸ்பி பட்டணத்தில் எப்போவுமே ஒரு நோன்பு திருநாள் இதெல்லாம் வந்துச்சுனாலே இது வைப்பாங்க, வாலிபால் வைப்பாங்க, கிரிக்கெட்டு, கபடி எல்லாமே வைக்கிறாங்க.
வாலிபால், கபடி, கிரிக்கெட்டு.
இப்போ வந்து நல்லா இதாச்சு. முன்னாடி வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வைப்பாங்க. இன்னும் நிறைய ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் ஓட்டப்பந்தயம் அது இதுன்னு வச்சு நல்லா இதாக கொண்டு வரணுங்கிறது என்னோட.
கண்டிப்பாக அதற்கான முயற்சியை நான் வரக்கூடிய காலங்களில் கொண்டு வர்றதுக்கு மக்கள், ஊர் மக்கள் ஒத்துழைக்கணும், அரசியல் பிரமுகர்களும் ஒத்துழைக்கணும்.
ம் ம் சரி.
கடவுளுடைய கிருபையால் கூடிய சீக்கிரம் அந்த ஸ்போர்ட்ஸு இந்த விஷயத்தை நம்ம எஸ்பி பட்டினம் ஸ்கூல் மாணவர்களுக்கு கொண்டு வரணும்.
ஆமாம், அதே மாதிரி நம்ம ஊர் தலைவர்களும் அந்த ஸ்போர்ட்ஸுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். படிப்புக்கு நம்ம கல்விக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மத கல்விக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமாம், உண்மைதான்.
அது அந்த ஸ்போர்ட்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நம்ம இன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, நம்ம ஏன் போகணும் வரணும்னு நினைக்கிறோம். எதுக்கு உடல் வலிக்கும், 5 நாள் போவோம், உடம்பு வலிக்கும், அதோட நின்றுவோம். இன்னைக்கு நீங்கள் கரெக்டாக இருந்து அந்த ஸ்போர்ட்ஸை நல்லா பண்ணி எடுத்து போனீங்கன்னா உங்களை பார்த்து உங்கள் பிள்ளைகள் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மாறும்.
உங்கள் தலைமுறை அப்படியே மாறிடும். இப்போ என்ன, நான்லாம் அந்த ஸ்போர்ட்ஸுக்குள்ளே இவ்வளோ இதாக இருக்கிறேன்னா, எங்கள் அப்பா வந்து இன்னைக்கு வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பா. 74 வயசு ஆச்சு, இப்போ வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்து பார்த்து நமக்கு அது அந்த அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கணுங்கிறது அந்த இதில் நம்ம வந்துட்டோம். நமக்கு நாளைக்கு என் பிள்ளைங்க போயிடுவாங்க, வந்துடுவாங்க.
கண்டிப்பாக
அதே மாதிரி நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஹீரோ.
கண்டிப்பாக.
அந்த இதை வந்து உருவாக்கி விடுறது நீங்கள் தான் உருவாக்கி விடணும்.
ஓகே பிரதர், உங்களை ரோல் மாடலாக வச்சு நாங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய காலங்களில்
என்ன ரோல் மாடல் வைக்கணும்னா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவங்க அப்பா அம்மா தான் ரோல் மாடல்.
கண்டிப்பாக.
அந்த ரோல் மாடலை நீங்கள் தான் உருவாக்கணும். நீங்கள் உருவாக்கி நல்லபடியாக அந்த பிள்ளைகளுக்கு ஸ்போர்ட்ஸை கரெக்டாக கொண்டு வாங்க.
சரிங்க பிரதர். சரிங்க பிரதர், ரொம்ப நன்றி. உங்களை
உங்கள் ஸ்கூலுக்கும் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக எதானா ஒரு இது தேவைகள் இருந்தால் நீங்கள் நான் வந்து அதுக்குள்ளே இதாக ஹெல்ப் பண்ணலாம்.
நான் உங்களுக்கு ஆலோசனை, ஏதாவது உங்களுக்கு ஆலோசனைன்னா கேட்குறேன்.
கராத்தே எதானா தேவைப்பட்டுன்னா நான் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் செய்வேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அது உங்களோட ஊர் பெரியவர்கள் தான் அதுக்கு முடிவு பண்ணணும். நல்லது,
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். ரொம்ப நன்றி. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.
மீண்டும் சந்திப்போம். எஸ்பி பட்டினம் மக்கள், ஒரு கடை, பேட்டரி கடை வந்து நம்ம தொண்டி பிஸ்மி ஹோட்டல் பக்கத்தில் டக்காஸ் கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. டயர் கடை வந்து நம்புதள ரோட்டை
டக்காஸ் கடை ஆப்போசிட் கிடையாது, பிஸ்மி ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது. ஏன்னா டக்காஸ் கடைக்கு பக்கத்தில் இன்னொரு கடை இருக்குது.
இன்னொரு கடை.
என் கடை வந்து டக்காஸ் கடையை தாண்டி அந்த பிஸ்மி ஹோட்டலுக்கும் ஜேபி கண்ணாடி மாளிகைக்கும் இடையில இருக்குது.
சரி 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 சரி
நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ நான் இப்போ வந்து விளம்பரத்துக்காக இது பண்ணல, நீங்கள் இப்போ சொன்னதுனால சொல்கிறேன்.
சரி.
ரேட் வைஸும் எனக்கு ரொம்ப கம்மியாக நான் கொடுப்பேன். பொருட்களோட தரமும் கரெக்டாக இருக்கும். எதுவுமே லோக்கல் பொருள் எதுவுமே நம்ம பண்ண மாட்டோம். கம்பெனி அமரன், லூமினாஸ், எக்ஸைடு இந்த மாதிரி பிராண்டட் பொருள் தான் இருக்குது.
ஓகே ஓகே,
அதே மாதிரி டயர்லேயும் சரி, ஜேகே, அப்போலோ, எம்ஆர்எஃப் இது மாதிரி சிஎட் இந்த மாதிரி கம்பெனி ப்ராடக்ட் தான் இருக்குது. உங்களுக்கு alignment free service, alignment free fitting அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுப்போம். நீங்கள் என்னோட வந்து என்னை வந்து எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் வாகன விஷயங்களில்.
நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே ஓகே. ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி. நல்லது, நன்றி.